அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. நம்முடைய பார்வையில் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு என்ன ஆனது அப்படின்றத பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் வந்து என்ன, ஸ்ரீகாந்த் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இப்போ புழல் சிறையில் அடைக்கப்பட்டு விட்டார். அதாவது இவர் கொக்கைன் எடுத்துக்கொண்டது உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதன் அடிப்படையில் இவரோட நண்பர் கிருஷ்ணா அவர்களையும் வந்து அஞ்சு தனிப்படையை வச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து தேடப்படும் குற்றவாளி இப்போ. ஸோ கேரளாவில் வந்து பதுங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் அவரை வந்து அஞ்சு தனிப்படை போலீஸார் வந்து தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. யாரை? கிருஷ்ணாவை, விஷ்ணுவர்தன் அவர்களுடைய தம்பியை. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு வந்து தயவு செய்து ஜாமீன் கொடுங்க, எனக்கு வந்து என் குழந்தை இருக்குது, என் குழந்தைய வந்து நான் பார்த்துக்கணும், என் குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, ஸோ அதனால் நான் தெரியாமல் பண்ணிட்டேன். மூன்று தடவை மூன்று தடவை அவர் வந்து எனக்கு கொடுத்தாரு. நான்காவது முறை நான் கொக்கைனுக்கு அடிக்ட் ஆகிவிட்டேன். நாங்கள் தீக்கரைன்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தான் பிரசாத். ஸோ அவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா பாக்கி தரணும். அதை நான் கேட்கும் போதெல்லாம் அவர் இந்தா தரேன் அந்த தரேன்னு சொல்லிட்டு இருந்தவர் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு கொக்கைன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மூணு தடவை சாப்பிட்டதும் நான் அதுக்கு ஃபுல்லாக அடிக்ட் ஆகிட்டேன். நாலாவது தடவை நானே பணம் கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதாவது ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபா, நான் பன்னிரெண்டாயிரம் கொடுத்து எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கி அதை கன்சியூம் பண்ணுற அளவுக்கு நான் முற்றிலுமாக கொக்கைனுக்கு அடிக்ட் ஆகிவிட்டேன். இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன், எனக்கு தயவு செய்து ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவம் போல் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னும் போலீஸார் வந்து தீவிர விசாரணையில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இதற்கு பின்னால் யார் யார் இருக்கிறா, எப்படி வந்து நைஜீரியா வரைக்கும் தொடர்பு போச்சு கொக்கைன் வாங்குற அளவுக்கு, அதில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்காமே, பியூர் கொக்கைன், அல்ட்ரா கொக்கைன், அடுத்து வந்து சிந்தட்டிக் கொக்கைன் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வந்து இருக்காமே, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீஸார் வந்து துருவி துருவி விசாரணையை துரிதப்படுத்துகிறாங்க. அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு தயாரிப்பாளருடைய மகன், அப்புறம் வந்து ஒரு முக்கியமான நடிகை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேரை வந்து லிஸ்ட் எடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே வந்து தான் ஆகணும். இனி தமிழ் சினிமாவில் இப்படியா, இவர் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேச்சு வந்து கண்டிப்பாக வந்து அடிபடும். நமக்கு என்ன ஒரு பயமாக இருக்குது அப்படின்னா, சில பேர் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்துருப்போம். ஸோ இவர்களே வந்து பக்கத்துல இருந்து பேசுகிற மாதிரி பார்த்த மாதிரி ஒரு பயங்கர பில்டப் கொடுத்து வந்து பேசுவாங்க. அதில் இந்த தொப்பி போட்ட ஒரு ஆள், அவர் யார், உமாபதியோ ஏதோ ஒரு பேர். ஸோ அவர்லாம் என்ன பேச போகிறாருன்னு நினச்சாவே ஒரே பயமாக இருக்குது. அதை விட வந்து நக்கீரன் பிரகாஷ், ஸோ அவர் வந்து ப-, படுபயங்கரமாக வந்து பேசுவாப்புல, கூட இருந்து விடிய விடிய உட்காந்து அதெல்லாம் பார்த்த மாதிரியே பேசுவாப்புல. அதை விட நம்மளை அடிச்சு விட்டு வாய்க்கு வரதை அடிச்சு விட்றக்கூடிய ஒரு நபர் வந்து இருக்காப்புல, அஜால் குஜால் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஸோ அவர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தத்ரூபமாக பேசுவாப்புல. ஒரு பொய்யை ஒரு பொய்யை உண்மையை போன்ற ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் மாதிரி வந்து பண்ணக்கூடிய மிக முக்கியமான நபர் வந்து நம்ம தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள்லாம் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவை என்ன கேவலமாக பேச போகிறாங்க அப்படின்றது தெரில. ஸோ அந்த வேளையில் இப்போ இந்த பாடகி சுசித்ரா ஸோ அவங்களும் வந்து ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டியை முழுமையாக பார்க்கும் பொழுது நடிகர்கள்லாம் இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தாங்க தெரிகிறது. ஏன் அப்படின்னா பார்ட்டினாவே கொக்கைன் இருக்கும் அப்படின்றத சர்வ சாதாரணமாக வந்து சொல்கிறாங்க. அதை வெள்ளித்தட்டில் வச்சு நாங்கள் பரிமாறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. ஆனால் இதை கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்று டைலூட் பண்ணிடுவாங்க, இல்லை அப்படின்னா நிறைய நபர்கள் வந்து இதில் சிக்குவாங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நடக்கும். என்ன அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.